வெப்பமான ஒரு விஷயம் சொல்றேன் டபிள்யூ சிசில இத சொல்லலாமான்னு தெரியல அப்படின்னு சொல்லல சொல்றேன் என் பிள்ளைங்க தானே நீங்களும் சொல்றேன் என்ன தெரியுமா பாடி இருக்குல்ல தேங்க் யூ பாடி இருக்குல்ல இதை வெப்பம் நான் அதுல என்னன்னா இந்த உடம்ப போதப் பொருளாதான்ப்பா கருதுறாங்க அந்த பொள்ளாச்சியினுடைய பயங்கரத்தை எல்லாம் நீ வந்து அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் கேட்கும் போது அந்த உடல் எவ்வளவு வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது அதற்கு பிறகு எத்தனை பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள்ன்ற வரலாறு எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த கலவரங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அது கண்ணுக்கு வந்தது வராதது எத்தனையோ ஆயிரக்கணக்கில் புதஞ்சி கிடக்குது இந்த உடம்ப என்ன செய்யறதுப்பா எப்படி பாதுகாக்கிறது நான் ஒரு சின்ன விஷயத்தை சொல்றேன் முடிஞ்சா அதை பண்ணிக்கோ இந்த வயசுல பண்ணிக்கோ நான் தான் சொன்ன நாற்பது வயசுல பண்ணி ஒன்னும் பிரயோஜனம் இல்லை ஆனா அப்ப கூட பிரயோஜனம் தான் சமூகம் அவ்வளவு கெட்டு கிடைக்கும் வரலாறு தெரியுமா அறுபது வருஷத்துக்கு முன்னால ரொம்ப நுட்பமா சொல்றேன் கேட்டு அறுபது வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் உனக்கு எனக்கு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அதிகார வர்க்கத்தில் இல்லாத உழைப்பாளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மேலாடை அணியும் வழக்கம் இல்லை இதை நம்ம போடக்கூடாது பிளவுஸ் போடக்கூடாது பிளவுஸ் போட்டு உள்ள நீங்க ப்ரா போட்டீங்கன்னா நீங்க டாக்ஸ் கட்டணும் லக்ஸுரி டாக்ஸ் உங்களுடைய உடம்ப நீங்க கச்ச போட்டு மறைச்சுக்கணும்னா திருவிதாங்கூர்ல ஒரு வேலைக்காரர் கச்ச கட்டிட்டு வந்து துணி திருவிதாங்கூர் மகாராணி இந்த மார்க்கம் வெட்டிட்டான் போட முடியாது போடக்கூடாது பாஞ்சாலிக்கு துவில் உறிஞ்சாங்க தெரியுமா ஏன் அடிமை பெண்கள் மேலாடை அணியும் இல்லை மேல ஆரை போட முடியாது நாங்க வயல்ல நாத்து நடும் பொழுது முட்டி இருக்குல்ல கால் முட்டி அதுக்கு மேலதான் புடவை இருக்கணும் நீ நட்டுக்கிட்டே போகணும் பின்னால இருப்பான் பனையர் உன் முட்டில இருந்து கொஞ்சம் கீழே இறங்கு வச்சுக்கோ உன்னுடைய புடவை இந்த பனம் கருக்கு இருக்குல்ல பனம் கருக்கு அதால அடிப்பாங்க ஏத்து புடவைய மேலன்னு நீ உன் பிளவுஸ் போட முடியாது மார்பை காட்டிக்கொண்டுதான் இருக்க வேண்டும் கணவன் இருந்தால் மார்பை திறந்து அதில் முலைகளில் அடித்துக் கொண்டுதான் நீ வர முடியும் வர வேண்டும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் தந்தை பெரியார் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் தமிழகத்தில் இருந்து தன்னை வெளிப்படுத்துகிறார் என்ன போராட்டம் என்றால் மேல் சீலை போராட்டம் இது என் உடல் நான் காட்ட மாட்டேன் நான் மறைத்து வைத்துக் கொண்டிருப்பேன் இது என் பிறப்புரிமை என் சுயமரியாதை என் உடல் இதை நான் காட்ட மாட்டேன் என்று போர்க்குரல் உயர்த்தினார்கள் வைக்கம் போர் நம் நாட்டில் நடந்தது